வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ராமன். இன்னைக்கு நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி ஆன்மீக நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டில் சிலை வைத்து எப்படி விநாயகரை வழிபாடு பண்ணுவது, நமது வீட்டில் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி எப்படி நம்ம வழிபாடு பண்றோம் நம்ம தெளிவா இந்த வீடியோல பார்ப்போங்க. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா விநாயகருக்கு நம்ம என்ன மாதிரியான பழங்கள் வைக்கணும், என்ன மாதிரியான பூக்கள் வைக்கணும், அவர் என்ன மாதிரியான நம்ம வந்து சிலை வீட்டுக்கு கொண்டு வரணும், வீட்டுக்கு கொண்டு வந்த பிறகு அவர் எப்படி நம்ம வந்து நிலை நிறுத்தி எப்படி வழிபாடு பண்ணி எப்படி நிவேத்தியம் பண்ணி எப்படி இவருக்கு வந்து புனர்பூஜை செய்து எப்படி இவருக்கு வந்து நம்ம அந்த முறையாக வழி அனுப்பி வைப்பதுங்க நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு நீங்க முன்னாடி பண்றது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட எஸ்கே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் உற்றார் உறவினர் எல்லாரும் நம்ம வீடியோ பகிர்ந்தளிங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த விநாயகர் சதுர்த்தியை வீட்டுல எப்படி சிலை வச்சு வழிபாடு பண்றதுன்னு தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான புதல்வனை புத்தியில் வைத்து நாளும் போற்றேனே. அதாவது கணநாதன் இந்த பிள்ளையார் எப்படி உருவானாரு, இந்த பிள்ளையார் உருவான வரலாறு கதைகள் என்ன சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நம்ம சேனல் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நீங்க இன்னும் பார்க்கணும்னா இப்ப வர்ற ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, அந்த வீடியோஸ்க்கு ஓப்பன் ஆகும், அந்த வீடியோஸ் எடுத்து நீங்க பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு விநாயகர் குறித்த அந்த புரிதல்கள் இன்னும் மேலோங்கி இருக்குங்க. இதை நம்ம நீ பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிலை வைத்து விநாயகர் எப்படி வீட்டுல வழிபாடு பண்ண போறோம். அதாவது இதுல வந்து ஒன்னே கேள்வி வரும், சார் என்கிட்ட சிலையை வச்சு வழிபாடு பண்ண முடியாது சார், என்கிட்ட படம் மட்டும்தான் சார் இருக்கு, நான் எப்படி சார் வழிபாடு பண்றதுன்னு சொல்லிட்டு உங்க கேள்விகள் வரும். அதற்கு ஆல்ரெடி வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு, எடுத்து நீங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சிலை வைத்து வழிபாடு பண்றது எப்படின்னு பார்க்க போறோம். அதாவது இந்த விநாயகர் பாத்தீங்கன்னா கேட்டதை கொடுக்கக்கூடிய விநாயகர், ஒன்பது கோணம் அவருக்குள்ள அடக்குங்க. நவ கிரகத்துல நவகிரக தோஷங்கள் உங்களுக்கு இருக்குன்னா அந்த நவகிரக தோஷத்தை நீங்கிறதுக்கு ஒரே ஒரு வழிபாடு விநாயகர் வழிபாடுங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இன்னல்கள், செல்வம் இல்லையா, கஷ்டம் இருக்கா, ஞானம் எல்லாத்தையும் கொடுப்பாருங்க விநாயகர். அப்படி கொடுக்கக்கூடியவர் தான் பாத்தீங்கன்னா இந்த விநாயகர். அந்த விநாயகர் வழிபாடு பண்ணுறது விநாயகர் சதுர்த்திங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி சார்? விநாயகர் சதுர்த்தி பாத்தீங்கன்னா வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்திங்க. அதாவது ஆவணி மாதம் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்திங்கிறது பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி பாத்தீங்கன்னா நமக்கு சுக்ல பட்ச விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம முதல் நாள் என்ன பண்ணணும்னா விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் நம்ம வீடு நம்ம ஃபுல்லா சுத்தம் பண்ணணும். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம காலையிலேயே நம்ம வீடு சுத்தம் பண்றது நமக்கு வந்து நேரங்கள் சரியாக இருக்காது. ஏன்னா அன்னைக்கு வேலைகள் நிறைய இருக்கும் இல்லையா? அப்போ முதல் நாளே வீட்டை நல்லா சுத்தமா பண்ணுங்க, வீட்டை அப்படியே அலங்காரம் பண்ணுங்க. எப்படி சார் வீட்டை அலங்காரம் பண்ணணும்னா இந்த வீட்டை பாத்தீங்கன்னா முதல்ல நிலவாசலுக்கு பூஜை பண்ணுங்க. நிலவாசல் எப்படி சார் பூஜை பண்றோம் அப்படி வீடியோஸ் கொடுத்துருக்கேன், எடுத்து பாருங்க. இல்லைன்னா வர ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, அந்த நிலவாசல் வழிபாடு உங்களுக்கு வீடியோஸ் ஓப்பன் ஆகுங்க. நிலவாசல் சுத்தம் பண்ணி நிலவாசல் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இந்த நிலவாயில பாத்தீங்கன்னா மாவிலை தோரணமா கட்டுங்க. மாயிலை தோரணம் விநாயகர் ரொம்ப பிடிக்கும். இந்த மாயிலை தோரணம் கட்டுங்க. வீட்டை சுத்தி மாவிலை தோரணம் கட்டுங்க. உங்க வீட்டுல ஒரு விழா கொண்டாட எப்படி கொண்டாடுவோம், அந்த விழா கொண்டாடுற மாதிரி வீட்டை அப்படியே அலங்காரம் பண்ணுங்க. சரி, அடுத்தபடியா விநாயகர் வைக்கிறதுக்கு பூஜை அறை என்ன பண்ணு சுத்தம் பண்ணணும். விநாயகர் வைக்கிறதுக்கு பூஜையை சுத்தம் பண்ணிட்டு அங்க ஒரு மண்டபம் மாதிரி ரெடி பண்ணுங்க. சின்னதா ஒரு மண்டபம் மாதிரி ரெடி பண்ணா ரொம்ப நல்லதுங்க. நம்ம உங்க சக்திக்கு ஏற்ப பண்ணுங்க, பெரிய லெவல்லாம் இல்ல.
நம்ம சக்திக்கு ஏற்ப ஒரு சின்னதா மண்டபம் பண்ணுங்க. விநாயகர் வந்து உட்கார வைக்கிறது மணப்பலகை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மணப்பலகை பார்த்தீங்கன்னா இந்த மணப்பலகை எடுத்துட்டு போயிட்டு தான் விநாயகர் வாங்கிட்டு வரணும். அதனால மணப்பலகை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. விநாயகர் வைக்கக்கூடிய அந்த இடத்தையும் நல்லா சுத்தமா பண்ணி வச்சுக்கோங்க. மக்காநாள் காலைல போயிட்டு நல்ல நேரம் பாருங்க. அதாவது ராகு காலம் யமகண்டம் தவிர்த்திருங்க. அதே மாதிரி குளிகையும் தவிர்த்துருங்க. ராகு காலம் யமகண்டம் குளிகை போக ஏனைய நேரங்கள் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அந்த நேரத்துல போயிட்டு விநாயகர் சிலையை வாங்குங்க. எப்படி சார் சிலை நான் வாங்குறதுன்னா, கையில செஞ்ச விநாயகருக்கு ரொம்ப சக்தி அதிகங்க. இல்ல சார் நானே விநாயகர் சிலை பண்ணுவேன்னா ரொம்ப நல்லதுங்க. சுத்தமான களிமண் எடுத்துக்கோங்க. சுத்தமான களிமண்ணை காலில் போட்டு மிதிக்காம உங்க கையால போட்டு அதை போட்டு பிசைஞ்சு உங்களுக்கு எப்படி தே வருமோ, விநாயகர் அழகா பண்ணணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு எப்படி வருமோ அந்த விநாயகர் செய்யுங்க. உங்க கையால செய்ய ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகர் செஞ்சு அந்த விநாயகர் மணப்பாறையில எடுத்து வைங்க. இது பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணா, வீட்டுல நீங்க விநாயகர் செய்ய போறீங்க, வீட்டுல நீங்களே சிலை செய்ய போறீங்கன்னா என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் சின்னதா மஞ்சள் விநாயகர் பண்ணுங்க. மஞ்சள் விநாயகர் பண்ணி வச்சுட்டு அந்த விநாயகருக்கு பூவு வெத்தலை பாக்கு வச்சு அவருக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. புரியுதா? ஒரு அகலில் கொளுத்தி வச்சு அவருக்கு வந்து ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு பூவை வச்சு சின்ன பிடிச்ச மஞ்சள் விநாயகர் அவர் ரெண்டு அருகம்புல் தலையில வச்சு அவருக்கு வந்து நிவேத்தியம் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். எப்படி, விநாயகரப்பா நான் வந்து விநாயகர் சதுர்த்தி உன்னை நான் கும்பிட போறேன், நான் நல்ல விதமா கும்பிட்டு முடிச்சு நான் உன்னோட அருளை நான் பெறணும் விநாயகான்னு சொல்லிட்டு விநாயகர்கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு விநாயகர்கிட்ட சொல்லுங்க, இது மாதிரி நான் பண்றேன், எனக்கு எந்த தடங்களும் ஏற்படக்கூடாது, நீ தான் எனக்கு காவலா நிக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அந்த வேண்டுதலை வச்சுட்டு அவரை கும்பிட்டுட்டு அவர் திரும்பி விநாயகர் செய்யுங்க. விநாயகர் செஞ்சு எடுத்துட்டு வரீங்க. இல்ல கடையில போய் வாங்குறீங்கன்னா, கடையில போனீங்கன்னா அன்றைக்கு செஞ்ச விநாயகர் சிலையா வாங்க. ஈரமான விநாயகர் சிலையா வாங்குறது நல்லதுங்க. காஞ்சி போன விநாயகர் சிலை வாங்குறது வேண்டாம். நம்ம சைடுல அதான் சொல்லுவோம், அன்று செஞ்ச விநாயகர் தான் சக்தி அதிகமா தவிர என்றைக்கோ செஞ்சு வச்ச விநாயகர் நம்ம வாங்கும்போது சக்திகள் குறைவு. அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு என்ன மாதிரி தேவை நீங்க வாங்கிக்கோங்க. விநாயகரை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வந்த உடனே விநாயகர் என்ன பண்ணுங்க, உங்களோட வாசல்ல அமர வைங்க. அவர் வாசல்ல வச்சுட்டு விநாயகரை கொண்டாந்து உங்களுடைய பூஜை அறையில வையுங்க. பூஜையில வைக்கும் போது அவர் மண்டபம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மண்டபத்துல அவர் கொண்டாந்து வையுங்க. வச்சுட்டு அவருக்கு முதல்ல என்ன பண்ணுங்க, அவருக்கு வந்து வெத்தலை பாக்கு போட்டு அவருக்கு ஒரு பூஜை போடுங்க. வெத்தலை பாக்கு பழம் வச்சு பூஜை போட்டுட்டு விநாயகர் நம்ம என்ன பண்ண போறீங்கன்னா, அருகம்புல் மாலை கிடைக்குதா, ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. அதனால மாலை வாங்க முடியல சார்னா ஒரு நாலு அருகமா ரெண்டு அருகமா கொண்டாந்து அவர் தலையில சொறி வச்சிருங்க. அடுத்தபடியா இங்க வந்து அவருக்கு மலர்கள் எடுத்து பார்க்கும்போது எருக்கம்பூங்கிறது ரொம்ப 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 உகந்ததுங்க. எருக்கம் இல்லாம விநாயகர் இருக்க மாட்டார். அப்ப எருக்கம் பூ அவருக்கு வேணும். சார் ரேட் அதிகமா இருக்க சார், ரேட் ரொம்ப அதிகமா சார், உங்க சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு எருக்கம் பூ வாங்க.
எருக்கம் பூ. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த அருகம் புல்லுங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. இதை வச்சு அவருக்கு நம்ம ஃபர்ஸ்ட் போட்டோம். போட்டு என்ன பண்ணுவோம், விநாயகருக்கு நம்ம அது விநாயகர் சுத்தி நம்ம என்னென்ன மலர்கள் கிடைக்குதோ வாசனை நிறைந்த மலர்கள் போடுங்க. அதாவது சாமந்தி பூ போடலாம், அவருக்கு மல்லிகை பூ போடலாம், அருகம் அருகம் புல் வச்சுட்டு இந்த முள்ளரும்பு சேர்த்து விட சொல்ல பண்ணோம்னா அருகம் புல்லும் முள்ளரும்பு சேர்த்து பூ மாலை மாதிரி போட்டு எடுத்து போடுவாங்க. அது மாதிரி அவருக்கு பண்ணலாங்க. பண்ணிட்டு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இந்த விநாயகர் வந்து எப்படி சார் நான் வைக்கணும்னா மணப்பலகை வச்சு வச்சா போதும். சிலர்கிட்ட மணப்பலகை இல்ல சார் நீங்க சொல்றீங்கன்னா என்ன பண்ணுங்க, தரையை சுத்தமா மஞ்சள் தெளிச்சு சுத்தமா நீட்டா கிளீன் பண்ணிட்டு அந்த பூஜை பூஜை இடத்த எங்க வைக்கணுமோ அங்க கிளீன் பண்ணிட்டு அங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு இலைய போடுங்க. ஒரு இலைய போட்டுட்டு இல்லைன்னா ஒரு தாம்பாளத்தை எடுத்துங்க, அதுல பச்சை அரிசி நிரப்பி அதன் மேல விநாயகர் வந்து அமர்த்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப உசிதங்க. அடுத்தபடியா இந்த விநாயகர் நம்ம என்ன பண்ண போறோம்னா பழங்கள் நிவேத்தியம் பண்ணோம் இல்லையா, என்னென்ன பழங்கள் நான் வாங்கி சார் விநாயகர் வைக்கணும்னா பழங்கள்ல ஃபர்ஸ்ட் வைக்க வேண்டியது வந்து விளாம்பழம் ஃபர்ஸ்ட், முதலிடம் விளாம்பழம், அடுத்தபடியா நாவற்பழம், அடுத்தபடியா வாழைப்பழம். நாவப்பழம், விளாம்பழம், இங்க வாழைப்பழம், இது மூணு முக்கியமா அங்க கடவுளுக்கு வச்சே ஆகணுங்க. இது ஒண்ணு. அடுத்தபடியா உங்களுக்கு சக்திக்கு ஏற்ப அஞ்சு பழம், ஒன்பது பழம், நீங்க எவ்வளவு வேணா வைக்கலாம். ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, அன்னாசி எது வேணா வைங்க, தப்பு இல்லை. ஆனா விநாயகர் விரும்பக்கூடிய அந்த பழம் பாத்தீங்கன்னா நாவப்பழமும் இந்த விளாம்பழமும் வாழைப்பழம். சரி சார். அடுத்து விநாயகர் நிவேத்தியம் என்ன சார் நான் பண்ண இந்த இடத்துலன்னா, விநாயகருக்கு நிவேத்தியம் பண்றதுக்கு அவரை மோத ஹஸ்தகன்பாங்க. மோத ஹஸ்தகன்னா கொழுக்கட்டையை விரும்பக்கூடியவர். மோதம்னா கொழுக்கட்டை, கொழுக்கட்டை பிரியன்னு விநாயகர். விநாயகரை பாத்தீங்கன்னாவே ஒரு கையில பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை இருக்கும். அந்த தந்தமும் கொழுக்கட்டையை பார்த்து அப்படியே இருக்கும். ஏன்னா கொழுக்கட்டை விநாயகர் நீங்க எல்லா போட்டோ எடுத்துப்பாங்களே, கையில கொழுக்கட்டை வச்சிருப்பாங்க. அவர் ரொம்ப பிடிக்குங்க. அந்த கொழுக்கட்டை எப்படி சார் பண்ணா இனிப்பு கொழுக்கட்டை வைக்கலாம் அவருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பல பேர் அந்த கொழுக்கட்டை வகை வகையா பண்ணுவாங்க. இனிப்புல பண்ணுவாங்க, உப்பு இல்லாம பண்ணுவாங்க, உப்பு போட்டு பண்ணுவாங்க, கடுகு போட்டு பண்ணுவாங்க, என்னென்ன வகை கொழுக்கட்டை பண்ண முடியுமோ பண்ணி வைங்க. பலர் பார்த்தீங்கன்னா உருவம் பண்ணி வைப்பாங்க. அந்த விஷ ஜீவ ஜந்துகள்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பாம்பு, தேலு, பல்லி, பூரா, இது மாதிரியான விஷ ஜீவ ஜந்துகளால எங்களுக்கு எந்த வித ஆபத்தும் வரக்கூடாது, என்னை காத்து ரட்சிக்கணும் கணநாதன் சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கணநாதனுக்கு அந்த விநாயகருக்கு பிள்ளையாரப்பாவுக்கு பாத்தீங்கன்னா அந்த கொழுக்கட்டையிலேயே உருவங்கள் செஞ்சு வைப்பாங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல் வைக்கலாம் அவருக்கு, அப்பம் ரொம்ப பிடிக்கும் விநாயகருக்கு, அப்பம் வைக்கலாம், முறுக்கு, சீடை, உங்களுக்கு என்னென்ன தேவையோ எடுத்து வைங்க. இதுல முதன்மையா இருக்கிறது அவருக்கு கொழுக்கட்டை மோதகம் இருக்கணுங்க. இது அவங்க நம்ம செய்யக்கூடிய அந்த நிவேத்தியங்க. இந்த விநாயகர் ஒண்ணு வச்சு நம்ம கொண்டாந்து வச்சாச்சு, அவர்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறம் இலைகள் என்ன சார் அவர் சுத்தி வைக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா மா இலை சுத்தி வைங்க. அதே மாதிரி நெல்லிக்காய் இலை, நெல்லி இலை அவர் ரொம்ப பிடிக்குங்க. முழு நெல்லிக்காய் இருக்கு பாத்தீங்களா, அந்த முழு நெல்லிக்காய் இலையை ரெண்டு பக்கமும் வச்சுட்டு மா இலை ரெண்டு பக்கமும் வச்சுட்டு நம்ம வீடு முழுக்க மா இலை இருக்கும், சுத்தி நம்ம மா இலை தோணு கட்டுக்கணும் பாத்துக்கோங்க.
பார்த்துட்டு நம்ம என்ன பண்றோம், வழக்கம் போலதான் நம்ம இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த விநாயகருக்கு வந்து என்ன சொன்னா சுதி பாடணும்னா விநாயகர் சுதி தெரிஞ்சா பாடுங்க, விநாயகர் காயத்ரி மந்திரம் தெரிஞ்சா பாடுங்க, விநாயகரோட கவச பாடல் பார்த்தீங்கன்னா அதையும் நீங்க பாடலாம், எந்த தப்பும் கிடையாது. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை செய்யுங்க. இந்த இடத்துல நீங்க வந்து உள்ளன்போடு அவர் எது செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் விநாயகருங்க. இதை இப்படித்தான் இல்லை, விநாயக பகவானே சொல்லிட்டு நீங்க ஒரு வாழைப்பழமும் பூவும் வச்சு அவர் கூப்பிட்டாலும் வந்து உங்களுக்கு அருள் கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த விநாயகர். சரி, இந்த விநாயகருக்கு நீங்க வந்து பூஜை எல்லாம் போட்டு முடிச்ச பிறகு இந்த விநாயகர் நிவேத்தியமும் பண்ணிய பிறகு நான் என்ன சார் நான் பண்ணணும்னா, இந்த விநாயகரை பாத்தீங்கன்னா மூணு நாள் வச்சிருப்பாங்க. சிலர் வந்து அன்னைக்கே கொண்டு போயிட்டு இந்த விநாயகரை கரைச்சிடுவாங்க. ஏன் கொண்டு கரைக்கிறாங்கன்னா, எதுவுமே கிடை நிரந்தரம் இல்லைன்னு சொல்லக்கூடியதும் உணர்த்தக்கூடியதும் இதுதாங்க. ஒரு மனித வாழ்க்கையில நம்ம கொண்டு வந்ததும் கொண்டு போனதும் எதுவுமே கிடையாது. நம்மளோட பிறப்பும் இறப்பும் நீரிலே கரைக்கப்படுகின்றன உணர்த்தக்கூடியது இந்த இதுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வந்து வழிபாடு பண்றோம் இல்லையா, இந்த வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு கேட்டவை முதல்ல முதன்மையா கிடைக்குங்க. இந்த வேண்டுதல் எது சார் எனக்கு நல்லா எனக்கு கிடைக்கும்னா, குழந்தைக்காக, குழந்தை பிறப்புக்காக விநாயகர் நீங்க விரதம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு உடனடியா கிடைக்குங்க. அது அடுத்தபடியா பாத்தீங்கன்னா செல்வ நிலை எனக்கு வேணும், என்னோட குழந்தைகள் படிக்க மாட்டாங்க, அவங்க வந்து படிப்பு மந்தமா இருக்குன்னா விநாயகர் வேண்டுதல் வச்சு நீங்க பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த படிப்புங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வருங்க. அப்போ வந்து படிப்பு குழந்தை என்னமா சொல்லணும்னா பாத்தீங்கன்னா, பாலும் பாகும் பருப்பும் இவை நானும் கலந்து உனக்கு நான் தருவேன், கோலஞ்சை தும்பை கனமுக தூமணியே சங்கத்தமிழ் மூன்று நீ எனக்கு தான். இந்த குழந்தைகள் வந்து தோப்புக்கரணம் போட்டு அந்த விநாயகர் வந்து கன்னத்தை இப்படி போட்டுக்கிட்டு தலை நாலு குட்டு குட்டு விநாயகர் வழிபாடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு ஞான அந்த அறிவுங்கிறது அதிகரிக்குங்க. ஞான அறிவு அதிகரிக்கும், ஆட்டோமேட்டிக் படிப்புங்கிறது அந்த கல்வி செல்வத்தை அருள்வார் வந்து கணநாதன்ங்க. இது மாதிரி நம்ம கேட்கறத அந்த கேட்கிற வரங்களை எல்லாம் கொடுத்துருவாரு. சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா மூன்று நாள் விநாயகர் வீட்டுல வச்சிருக்கும் போது மூன்று நாள் ஏதாச்சும் ஒரு வேளை நம்ம அங்க வந்து நிவேத்தியம் பண்ணணுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சில பேர் உபவாசம் இருப்பாங்க. உபவாசம் இருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க வந்து மற்ற நேரம் வந்து பால் பழம் மட்டும் சாப்பிடுவாங்க. ஆனா விநாயகர் வந்து மூணு நாள் உங்க வீட்டுல இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு நிவேத்தியம் ஒரு வேளை பண்ணா கூட போதுங்க. மூன்றாம் நாள் இல்ல ஐந்தாம் நாள் அல்லது ஒன்பதாம் நாள். சில பேர் பாத்தீங்கன்னா அன்றைக்கே கொண்டு போயிட்டு அந்த விநாயகர் தண்ணில கரைச்சுவாங்க. இந்த விநாயகர் நம்ம வந்து தண்ணில கரைக்கின்ற நாள் பாத்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் ஞாயிறாக இருக்கக்கூடாதுங்க. ஏனைய நாள் எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் நம்ம வீட்டுல இருந்து எடுத்து கொண்டு போய் கரைக்க நேரம் பாத்தீங்கன்னா ராகுகாலம் யமகண்டம் இருக்கா இல்லாத நேரமா பார்த்து நம்ம கரைக்கணுங்க. உடனே பலர் சொல்லுவாங்க, சார் என் வீட்டுக்கிட்ட பாத்தீங்கன்னா ஏரி ஆறு குளம் எதுவும் இல்லை சார், நான் எப்படி சார் நான் வீட்டுல நான் வந்து விநாயகர் சிலையை வச்சு கரைக்கிறதுன்னா ஒண்ணும் இல்லைங்க. ஒரு கோலை எடுத்துக்கோங்க, நல்லா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, அது நீ சுத்தமா நீர் நிரப்புங்க. அதுல என்ன பண்ணு, கொஞ்சம் மஞ்சள் சேருங்க. மஞ்சள் தண்ணியில விநாயகர் சிலையை எடுத்து கூட நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை கொண்டு போயிட்டு கால் படாத உங்க வீட்டு வேலிக்கால் இருக்கும் பத்தியா, வேலிக்கால்லையோ அல்லது செடிகள் அல்லது மரங்களோட அந்த பா அந்த வேர்கிட்டே நீங்க ஊத்திடுங்க, அதுவே போதுங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அறிவியல் பூர்வமான ஒரு விஷயமும் இருக்கு. இந்த விநாயகர் சிலை களிமண்ல தான் நம்ம பண்ணணுங்கிறதுக்கு அறிவியல் பூர்வமா என்ன என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆடி மாசம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கு என்ன பண்ணா அந்த ஆற்றுல தண்ணி வெள்ளமா ஓடும். அப்படி வெள்ளமா ஓடும் போது ஆற்றுல இருக்க மண்ணெல்லாம் அரிச்சுக்கிட்டு போயிட்டு கடல்ல போயிட்டு தள்ளிடும். அப்போ ஆற்று வந்து மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போயிடுச்சு, நிலத்தடி நீர் குறைஞ்சிரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த களிமண்ல செஞ்ச இந்த கணநாதர் போயிட்டு நம்ம அந்த ஆத்து நீரை நம்ம கரைக்கும் போது ஆற்றுல வந்து அந்த களிமண் போய் படியும். இந்த களிமண் படியும் போது மண் அரிமானம் தடுக்கப்படும். அதே மண் அரிமானம் தடுபடும் போது மணல் தேங்கும். மணல் தேங்குனுச்சுன்னா அங்க என்ன பண்ணா தேங்கும், அங்க தண்ணி தேங்கும். அப்போ தண்ணி எங்க தேங்க என்ன தேங்குவாங்க, நிலத்தடி நீர் மட்டம் உயரும். அப்ப அந்த காலத்திலேயே அந்த வெள்ள நீர் நம்ம வந்து கட்டுப்படுத்தவும், அந்த வெள்ள நீருக்கு நம்ம வந்து வரவேற்று விழா கொண்டாடி பதினாறு பேர் கொண்டாடி அடுத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம இருக்கிற தண்ணி நம்ம சேமிக்கணும்னு சொல்லி நம்ம நம்ம களிமண் நம்ம இங்க போட்டு நிலத்தடி நீர் மட்டம் நம்ம வந்து உயர்த்தி காட்டணுங்கிறது இது ஒரு அறிவியல் பூர்வமான வரலாறுங்க. இதை நம்ம ஆன்மீகத்தை நம்ம எப்படி எடுத்து பார்க்கணும்னா, கணநாதா நீ என் கூட வந்து இருந்த, நீ என் கூட இருந்த கஷ்டம் எல்லாத்தையும் நீ பார்த்த, நான் படுற கஷ்டத்தை எல்லாமே உன் சிலை கரைவது போல என் கஷ்டங்கள், நோய் நொடி, பிணி பிணி, துன்பங்கள் அனைத்தும் எனக்கு கரைந்து போகணும். அதே மாதிரி எனக்கு நிறைந்த செல்வத்தின் நிறைந்த பாக்கியத்தை நீ எனக்கு கொடுக்கணுங்கிறது பாத்தீங்கன்னா வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி மட்டும் கரைக்கிறதுக்கான ஒரு ஐதீக முறைங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சிலை எப்படி வச்சு வீட்டு வழிபாடு பண்ணி பார்த்தோம் இல்லையா. நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணிலடங்கா ஜோதிட சம்பந்தமான தகவல்களும் ஆன்மீக சம்பந்தமான தகவல்களும் பூஜை வழிபாட்டு முறைகளும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லைங்க. இது நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. உங்களோட விலை மதிப்பு இல்லாத பொண்ணான தொடர்பு பண்ணி கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லையை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை வேற ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.